நம்ம வாழ்க்கையோட முக்கியமான நோக்கமே நாம கத்துக்கிட்டதை மத்தவங்களுக்கு சொல்றதுதான். இதை விட உயர்ந்த நோக்கம் வாழ்க்கையில எதுவுமே இருக்க முடியாது.
வணக்கங்க. நீங்கள் கொடுத்த பல்பொடி வந்து யூஸ் பண்ணி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கம் ப்ளீடிங் வருமில்லங்க, அது நின்றுச்சு. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட பல்லு வலி தாங்க முடியாமல் போய் பல் எடுத்துட்டேன், எல்லா பல்லும் எடுக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு பல்லை எடுத்ததுக்கே என்னால் தாங்க முடியலைங்க வலி. அதுக்கப்புறம் பெயின் எல்லா பக்கம் ரேடியேட் ஆகிட்டே இருந்தது. நானும் விடாமல் நீங்கள் ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்லங்க, நான் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக எனக்கு பெயின் போயிடுச்சு. இத்தனைக்கும் நான் ரெண்டு நேரம் கூட ப்ரஷ் பண்ணல, ஒவ்வொரு டைம் மட்டும்தான் ரெண்டு நேரம் பண்ணுவேன். சம்டைம்ஸ் ஏதாவது பிஸியாக இருந்தால் விட்டுருவேன். காலையில் மட்டும்தான் பண்ணுறேன், அப்போ எப்போயாவது நைட் பண்ணுவேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எப்படி சொல்கிறதுங்க, நினைக்காத நாள் இல்லைங்கிற மாதிரி காலையில் ப்ரஷ் பண்ணுறப்பெல்லாம் நான் நினச்சி மனசார உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். எனக்கு இது ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி என்ன ஆனாலும் இது முடிச்சுட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணுன்னு ப்ரஷ் பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல யூஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறையா பேருக்கு போய் சேரணும். இந்த மாதிரி பெயினில் இருக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் மூலியமாக நிறைய பேருக்கு இதை கொடுக்கணும். நீங்கள்.